22 அரிசி மூட்டை இருக்குன்னு அவனே ஒத்துக்கினான். உள்ள வண்டியோட வச்சிருக்கான்.
என் கையில் என் கையிலேருந்து போகல சார்.
இங்கேருந்து எப்படி ஏற்றிருக்க? இங்கேருந்து எத்தனை ஏற்றுனீங்க?
மூணு தான் சார் இருக்கு.
ஆ, 3 எப்படி அரிசி மூட்டை கொடுப்ப?
மூணு தான் சார். வாங்காத விட்டு போனது போனேன்.
எந்த தட்டிலையும் எப்படி கொடுப்பேன்னு?
வாங்காத விட்டு போனது அசிங்கம்.
பொதுமக்கள் விநியோக பொருளை தேதி 1ஆம் தேதிக்குள்ள நீ எப்படி எடுத்துட்டு அங்கே கொடுப்ப? உங்க பேர் என்ன?
நான் பஞ்சாமிர்தம் சார்.
ஆ, பஞ்சாமர் உங்க பேரு.
பஞ்சாமிர்தம். ஆமாம் சார்.
இப்போ பப்ளிக் வாங்கலைன்னா அந்த அரிசி மூட்டையை விற்கிறதா வேலையா உனக்கு? ஏன் அசிங்கம் பண்றீங்க அப்படிலாம்?
இல்லை சார், இனிமேல் பண்ண மாட்டேன்.
ஏரியா வண்டியில் ஸ்டேஷன் வாங்க. பிரைமரி திட்ட சீக்கிரம் வா.
இல்லை சார்,
அரசு பொருளை, பொதுமக்களோட பொருளை திருடி வித்திருக்கிற, கடைக்காரன் வித்திருக்கிற. எத்தனை மூட்டை அரிசி கொடுத்துருக்க?
மூணு தான் சார்.
அதுல 22 அரிசி மூட்டை இருக்குன்றான். 3 நீ கொடுத்துருக்கிறன்ற.
அது
அவன் 22 அரிசியோட பப்ளிக் வச்சிருக்காங்க.
வேறு வேறு எங்கன்னா வாங்கி
வண்டியிலே இருக்குது. நீ வந்து எண்ணி பாரு வேணா.
சென்னை நீலாங்கரையில் ரேஷன் கடையிலிருந்து ஆந்திராவுக்கு கடத்த இருந்த 1.5 டன் ரேஷன் அரிசியையும் கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனங்களையும் தவெகவினர் சிறைபிடித்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். திருமண நிகழ்ச்சி ஒன்றிற்காக அப்பகுதிக்கு வந்த தவெகவினர் இரண்டு இளைஞர்கள் ரேஷன் கடையிலிருந்து இருசக்கர வாகனம் மூலம் அரிசி மூட்டைகளை ஏற்றிச் சென்று அருகிலிருந்த டாடா ஏசில் ஏற்றுவதை கண்டனர். அவர்களை பிடித்து விசாரிக்கும் போது ஒருவர் தப்பி ஓடினார். பிடிபட்ட மற்றொருவர் ரேஷன் கடையிலிருந்து அரிசியை ஆந்திராவுக்கு கடத்துவதை ஒப்புக்கொண்டார். ரேஷன் கடையில் விசாரித்த போது சரியான பதில் கிடைக்காததால் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இதையடுத்து ரேஷன் கடைக்கு வந்த காவலர் ரேஷன் கடை ஊழியரை கடுமையாக சாடினார்.
வாங்காத விட்டு போனது அசிங்கம்.
பொதுமக்கள் விநியோக பொருளை தேதி 1ஆம் தேதிக்குள்ள நீ எப்படி எடுத்துட்டு அங்கே கொடுப்ப? உங்க பேர் என்ன?
நான் பஞ்சாமிர்தம் சார்.
ஆ, பஞ்சாமர் உங்க பேரு.
பஞ்சாமிர்தம். ஆமாம் சார்.
இப்போ பப்ளிக் வாங்கலைன்னா அந்த அரிசி மூட்டையை விற்கிறதா வேலையா உனக்கு? விற்கிறதா மாசம் லாஸ்ட் பண்ணாங்க. மாசம் என்னாச்சு? மாசம் 5 தேதி 6 தேதிக்குள்ள ஒரு பொதுமக்களுக்கு விநியோகம் பொருளை எப்படி கொடுப்ப நீ?
அரிசி மற்றும் வாகனங்களை பறிமுதல் செய்ததுடன் ரேஷன் கடை ஊழியர் பிடிபட்ட இளைஞரை காவல் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தி வருகின்றனர்.
22 அரிசி மூட்டை இருக்குன்னு அவனே ஒத்துக்கினான். உள்ள வண்டியோட வச்சிருக்கான்.
என் கையிலேருந்து போகல சார்.
இங்கேருந்து எப்படி ஏற்றிருக்க? இங்கேருந்து எத்தனை ஏற்றுனீங்க?
மூணு தான் சார் இருக்கு. மூணு தான் சார்.
ஆ, 3 எப்படி அரிசி மூட்டை கொடுப்ப?
வாங்காத விட்டு போனது போனேன்.
எந்த தட்டிலையும் எப்படி கொடுப்பேன்னு?
வாங்காத விட்டு போனது அசிங்கம்.
பொதுமக்கள் விநியோக பொருளை தேதி 1ஆம் தேதிக்குள்ள நீ எப்படி எடுத்துட்டு அங்கே கொடுப்ப? உங்க பேர் என்ன?
நான் பஞ்சாமிர்தம் சார்.
ஆ, பஞ்சாமர் உங்க பேரு.
பஞ்சாமிர்தம். ஆமாம் சார்.
இப்போ பப்ளிக் வாங்கலைன்னா அந்த அரிசி மூட்டையை விற்கிறதா வேலையா உனக்கு? விற்கிறதா மாசம் லாஸ்ட் பண்ணாங்க. மாசம் என்னாச்சு? மாசம் 5 தேதி 6 தேதிக்குள்ள ஒரு பொதுமக்களுக்கு விநியோகம் பொருளை எப்படி கொடுப்ப நீ? எப்படியா கொடுப்ப?
இல்லை சார், வாங்கி எக்ஸஸ் இருக்குது சார், அதெல்லாம் கொடுத்துட்டேன்.
ஆ, அறிவு இல்லை. பொதுமக்கள் பணம் தானே அது. ஏழைங்களுக்கு தான் கொடுத்துக்கிறாங்க, வேற யாரும் கொடுக்குறாங்களா?
இல்லை சார், நான்
ஆ, வேற யாரும் சோறை தான் தீங்கிற, வேற யாரும் நீ தீங்கிற? ஆ, பப்ளிக் கொடுக்க வேண்டிய அரிசி தான். அது எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் 10ஆம் தேதிக்குள்ள கொடுக்குற?
இல்லை சார், வாங்காமல் விட்டு போனாங்க.
நீ க்ளோசர் வாங்க மட்டும் போனால் உன் ஏசிக்கு தெரியுமா?
இல்லை சார், அது
நீ விற்கிறேன்னு சொன்னால் லாஸ்ட் மாதம் எதுவும் வாங்கலை, யாரும் வாங்கலை, அதை ரிட்டர்ன் பண்ணுறேன், ரிட்டர்ன் போது சரி தான் பண்ணி உட்காந்துருக்கலாம். உங்கள் ஏசிக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். நீ வாங்கலைன்னு சொல்லிட்டு பொதுமக்களோட பொருள் விநியோகம் பண்ணி வெளியே விற்கிறவங்க என்ன ரைட்ஸ் இருக்குது? உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
அந்த மாதிரி
தேதி நான் இன்னைக்கு 30 தேதி இருக்குது.
தேதி 8 சார்.
வர ஜனம் எப்போ வந்தாங்க நக்கின்னு போவான் அவனை வந்து. ஏன் அசிங்கம் பண்றீங்க அப்படிலாம்?
இல்லை சார்.